அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, நண்பர்களே, தோழர்களே, ஜனநாயக சக்திகளே, ஜல்லிக்கட்டு புகழ் பாலமேடு சாதிய மேடா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மளுக்கு இயல்பா வந்து எழும்புது. பாலமேடு ஊரில் நடக்கக்கூடிய சாதிய அடக்குமுறை தொடர்ச்சியாக வந்து தலித் மக்களை ஒதுக்கி வைப்பது, ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பது, இது போன்ற நடவடிக்கைகளை அங்க உள்ள பாலமேட்டில் உள்ள மடத்து கமிட்டி, அதாவது மகாலிங்கம் சுவாமி பொது மடத்து கமிட்டி அப்படிங்கிற ஒரு கமிட்டி தொடர்ந்து ஆதிக்க சாதியோ வெறியோட வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதை எமது மக்கள் அதிகார கழகம் சார்பாக முதல்ல வன்மையா கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ச்சியா இதற்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தோழர்கள் இதற்கு எதிராக தொடர்ந்து குரல் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வந்து இந்த மகாலிங்கம் சுவாமிகள் பொது மடத்து கமிட்டி அப்படிங்கிறது பாலமேட்டில் வந்து இருக்கு. இந்த கமிட்டியோட முக்கியமான பணி என்ன அப்படின்னா, இந்த கமிட்டி தான் வந்து பாலமேட்டில் வந்து ஜல்லிக்கட்டு நிகழ்வை வந்து நடத்துது அப்படிங்கிறதான். அப்ப இந்த நிகழ்வில் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து எல்லோ சா எல்லா சாதியினரும் வந்து அந்த கமிட்டியில இருக்கணும் அப்படிங்கிறதான் விதி. ஆனா வந்து குறிப்பாக பாலமேட்டில் பறையர் சாதி மக்களை அந்த கமிட்டியிலேயே வந்து சேர்க்காம புறக்கணிக்கிற வேலையை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மகாலிங்க மகாலிங்க சுவாமி பொது மடத்து கமிட்டி வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கு. அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, ஜல்லிக்கட்டின் போது எங்கள் மாடையும் வந்து ஜல்லிக்கட்டுல வந்து விடணும் அப்படின்னு சொல்லி வந்து அதற்காக வந்து போராடுறாங்க. கமிட்டியில வந்து உறுப்பினர் ஆகணும் அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. இதையெல்லாம் அனுமதிக்காம தொடர்ந்து மறுத்து வருகிறது இந்த மடத்து கமிட்டி அப்படிங்கிறது. இப்ப எவ்வளவு பெரிய சாதி வன்மம். இன்னைக்கு வந்து ஜல்லிக்கட்டை வந்து நம்ம வந்து எப்படி பெற்றெடுத்தோம்? இன்னைக்கு இந்த சாதி வெறியர்கள் மட்டுமே வந்து போராடி ஜல்லிக்கட்டை வந்து ஜெயிச்சிட்டாங்களா? இன்னைக்கு Tamilnadu ஒட்டுமொத்த மக்களும் களத்தில் நின்று சாதி மதம் பார்க்காம அனைவரும் வந்து களத்துல நின்னதோட விளைவு தான் ஜல்லிக்கட்டுங்கிற ஒரு உரிமையவே நம்ம மீட்டெடுத்தோம். அதோட வரலாறை இன்ன வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், அந்த ஒற்றுமையோட அடையாளம் அப்படின்னு. அந்த ஒற்றுமைக்கு வேட்டு வைக்கிற வேலை, அந்த ஒற்றுமையை வந்து ஒழிச்சு கட்டுற வேலை அப்படிங்கிறத தான் இந்த பாலமேட்டில் உள்ள சாதிய மடத்து கமிட்டி வந்து இன்னைக்கு தொடர்ச்சியா வந்து செய்கிறது. அப்ப இது வந்து உண்மையிலேயே நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஆத்திரத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்துகிறது. எப்படி ஒற்றுமைக்கு எதிராக இது போன்ற சாதிய கமிட்டிகளை வைத்துக் கொண்டு எவ்வளவு ஒரு அராஜகம் செய்கிறார்கள் அப்படிங்கிறது. இது மட்டும் இல்ல, இந்த உரிமைக்காக போராடக்கூடிய அந்த ஊரில் உள்ள குறிப்பா விசிகவினுடைய தோழர்கள் வந்து தொடர்ச்சியா போராடுறாங்க. அதுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து அவங்க ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிற நடவடிக்கையா வந்து வகைய வரைக்கும் வந்து அவங்க கொண்டு போறாங்க. அதாவது வந்து அந்த பாலமேட்டில் கூட வந்து எப்படி ஒரு ஒரு மக்கள்கிட்ட ஒரு கலாச்சாரம் இருக்கு அப்படின்னா, எந்த சாதி மக்கள் ஊர்ல திருவிழா நடத்தினாலும் மற்ற சாதி மக்களை வந்து அழைச்சு கூப்பிடுவாங்க. அப்படி ஒரு நிகழ்வுல என்ன செய்யறாங்க அப்படின்னா, தொடர்ச்சியா இவங்க உரிமைக்காக கேட்கறதும் போராடுறது அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு இந்த மடத்து கமிட்டி நபர்கள் என்ன பண்றாங்கன்னா, பறையர் சாதி மக்கள் நடத்தக்கூடிய அந்த திருவிழாவிற்கு நாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மற்ற யாரும் வந்து அழைப்பு அழைப்புதல் அவங்க கொடுத்தாலும் அவங்க போகக்கூடாதுன்னு சொல்லி இப்படி ஒரு நடவடிக்கை இறங்குறாங்க. ஊர்ல எல்லா பேரும் வந்து திருவிழாவுக்கு வந்து பிளெக்ஸ் வைப்பாங்க. ஆனா இந்த திருவிழாவுக்கு குறிப்பா வந்து தலித் மக்கள்ல பறையர் மக்கள் வைக்கக்கூடிய திருவிழாவில் எல்லா பேரும் பிளெக்ஸ் வைப்பாங்கன்றதுக்காகவே அந்த பிளெக்ஸுக்கு முன்னாடியே இவங்க வந்து ஒரு போர்டு வைக்கிறாங்க. என்னன்னா இங்க யாரும் வந்து பிளெக்ஸ் வைக்கக்கூடாது அப்படின்னு. அரசு நிர்வாகத்திட்ட யாருக்கிட்டையுமே எந்த அனுமதி வாங்காம இவங்களா போர்டு வைக்கிறாங்க. அப்ப இது அரசு அரசு நிர்வாகத்தாலே கண்டிக்கப்படுது. அப்ப இது போன்ற ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கக்கூடிய நிகழ்வை வந்து நடத்துவது அப்படிங்கிறதும், இது போன்ற வந்து சாதியை அடக்குமுறையை வந்து நடத்தக்கூடிய இந்த மடத்து கமிட்டி நபர்கள் மீது ஏன் இதுவரைக்கும் காவல்துறை சாதிய வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யல அப்படிங்கிறத நம்மளுக்கு ஒரு கேள்வி இருக்குது. இப்ப இவர்கள் மேல் முதலில் வந்து இன்னைக்கு சாதிய வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யணும்னு எமது மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக கேட்டுக்கிறேன். இது மட்டும் இல்ல, இதற்காக தொடர்ச்சியா வந்து போராடக்கூடிய இந்த விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில் இப்படி ஒரு அநீதி, இப்படி ஒரு ஒற்றுமைக்கு எதிராக மக்களினுடைய சாதிய வேறுபாடுகளை தூக்கி பிடிக்கக்கூடிய இப்படி ஒரு மத மடத்து கமிட்டின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு எதிராக தொடர்ச்சியா வந்து போராடி கொண்டு இருக்கக்கூடிய தோழர் உரிமை களம் தோழர் வி சி இளம்பருதி அவர்கள் மீது கூட வந்து தொடர்ச்சியா வந்து பல அடக்குமுறைகளை செலுத்துறதுக்கு இவங்க வந்து இது பண்றாங்க. இது போக விசிக தோழர்கள் மீது அடக்குமுறை செலுத்துவதற்கு வந்து இவர்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த அநியாயத்தை அனைத்து ஜனநாயக சக்திகளும் கண்டிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். இது வந்து மக்களினுடைய ஒற்றுமைக்கு குந்தகம் விளைவிக்கும் செயல். இது போன்ற சாதி சங்கங்களை மக்கள் புறக்கணிக்க வேண்டும். இவர்கள் போன்ற ஆட்கள் தான் மக்களினுடைய உரிமைக்கு எதிரானவும் ஒற்றுமைக்கு எதிரானவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்களை அடையாளம் கண்டு புறக்கணிக்க வேண்டும் என Tamilnadu ஒட்டுமொத்த Tamilnadu மக்களிடமும் இந்த பிரச்சனையை நம்ம அம்பலப்படுத்த வேண்டும். இது மட்டும் இல்லை, இனிமே ஜல்லிக்கட்டு போட்டியில் ஜல்லிக்கட்டுக்குன்னு கமிட்டி வச்சாங்கன்னா எல்லாத்துலயும் வந்து எல்லோருக்கும் சம உரிமை கொடுக்கப்படணும் அப்படிங்கிறதா இன்னைக்கு சரியான நீதியா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இங்க ஒற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுல என்ன நியாயம் இருக்கு? அப்ப இதை வந்து இன்னைக்கு அனைத்து ஜனநாயக சக்திகளும் இயக்கங்களும் வந்து கண்டிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் எமது கோரிக்கை. முக்கியமாக இந்த மடத்து கமிட்டி நபர்கள் மீது அனைவரின் மீதும் குறிப்பா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் மீது வழக்கு பதிவு பண்ணி இவங்க எல்லாத்தையும் வந்து தூக்கி உள்ள வைக்கணும். உண்மையில் இன்னைக்கு வந்து இப்படி உண்மையிலே நேரடியாக இப்படிப்பட்ட ஒரு சாதிய வேற்றுமையையும் அடக்குமுறையும் செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் மீதெல்லாம் இன்னும் இந்த பிசிஆர் ஆக்ட் வந்து வழக்கு பதிவு பண்ணப்பட மாட்டேங்குது. இது எவ்வளவு பெரிய அநியாயம். அப்ப இந்த சட்டங்கிறது எதுக்கு வச்சிருக்கீங்க? அப்ப இதை நாம் கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கு. இதற்காக அனைவரும் எதிர்த்து இதை எதிர்த்து குரல் கொடுப்போம். இது போன்ற விஷயங்களை இன்னும் இனிமேலும் இவர்கள் வந்து செய்தார்கள் என்றால் இதற்கு எதிரான போராட்டங்களை ஒட்டுமொத்த Tamilnadu முழுவதும் நாம் எடுக்க வேண்டியது இருக்கு. அனைத்து ஜனநாயக சக்திகளும் இதை கண்டிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு கேட்டுக்கிறோம். நன்றி.